வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். கனடாவில் ஒன்டாரியோவில் அதுவும் அஹ், டொரண்டோ ரீஜனில் இருக்கிறார்கள். இதை மிகவும் உன்னிப்பாக பார்க்க வேணும். அதாவது டொரண்டோ ஏரியாவுக்குள்ள, முனிசிபல் ஏரியாவுக்குள்ள, சிட்டி ஆஃப் டொரண்டோ ஏரியாக்களில் இருக்கிறார்கள். அங்கே சிட்டி ஆஃப் டொரண்டோ வந்து கழிவு முகாமைத்துவத்தில் வந்து, அதாவது சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த நகரத்தினால், நகர சபையினால், சிட்டியால் செய்யப்படுகிற கழிவு முகாமைத்துவத்தில் ஒரு சின்ன மாற்றம் வரப்போகின்றது. எப்போ வரப்போகுது, என்னத்துக்காக வருகுது, அப்போ இனி வர்ற அதில் வர்ற குறைபாடுகளை வந்து யாருக்கு அறிவிக்க வேணும், இனி யார் அந்த வேஸ்ட்டை வந்து எடுக்க போயினம், இதில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகின்றது என்ற அத்தனை விடயங்களையும் இந்த பதிவுகளால் பார்க்க போகிறோம். பதிவை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக. மற்ற ஒரு விஷயம், நீங்கள் யூடியூப்பில் போய் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருந்தால் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே வாருங்கள், பதிவுக்குள்ளே போவோம். நீங்கள் டொரண்டோவில் வந்து வசித்தால் இது கட்டாயமான பதிவு. டொரண்டோ அரசு, டொரண்டோ நிர்வாகம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. என்ன விடயம் என்று பார்த்தோம் என்றால், ரீசைக்கிளிங் வேஸ்ட், ரீசைக்கிள் என்று சொல்லப்படுவது மீள் சுழற்சி. த்ரீ ஆர் கொள்கை என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அது இப்போ ஃபோர் ஆர் ஆக எல்லாம் டெவலப் ஆகி இருக்கிறது. ஒரு பொருளை ரீயூஸ், ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள், அதாவது சூழலுக்கு நல்ல பொருட்களை வந்து மீள் சுழற்சி அடை செய்தால் அங்கே வந்து கழிவுகள் தேங்காது. அப்படி மீள் சுழற்சியாக்கக்கூடிய கழிவுகளை வந்து வீடுகளில் இருந்தெல்லாம் அஹ், வெளியேற்றுவீர்கள். அஹ், அப்படியான நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், இது இது உக்கக்கூடியது அல்லது மீள் சுழற்சிக்கு பயன்படுத்தக்கூடியது. அஹ், கடதாசி அட்டைகள், நியூஸ் பேப்பர்கள், கோப்பி புத்தக பேப்பர்கள், கண்ணாடி பொருட்கள், வெவ்வேறு டின் கேன்கள்ஸ், அதுகளை வந்து நீங்கள் ரீசைக்கிளிங் பின்னுக்குள்ள போடுவீங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற நீல இதில் தான் வந்து அதை போடுறது. அஹ் போட்டு வச்சா முன்னுக்கு வீட்டுக்கு முன்னால் வைக்க அப்ப எடுப்பினம். எனி சிட்டி ஆஃப் டொரண்டோ இனி அதை எடுக்காது. இதை நீல பின்னுக்கும் சிட்டி ஆஃப் டொரண்டோவுக்கும் எந்த சம்பந்தமும் இனி இல்லை. என்ன விஷயம் என்று பார்க்க போறோம். அப்ப யார் எடுக்கிறது? எடுக்காம விட்டுடுவினமா என்றா இல்லை, அது ஒழுங்குபடுத்தி இருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி மீள் சுழற்சி ரீசைக்கிளிங் பின்னை வந்து டொரண்டோ நிர்வாகம் வந்து பொறுப்பெடுக்காது. இது வேற பிராந்திய அரசுகளும் வந்து சிட்டிகளும் வந்து முன்னெடுக்க போகுது. ஏனென்றா ஒரு வேறொரு நிறுவனம் இதை அஹ், அஹ், குத்தகைக்கு எடுத்திருக்குது. அதுதான் நீ செய்ய போகுது. குத்தகைக்குன்றது மீன் அதை நீ கலெக்ட் பண்ணி அஹ், அதை சேகரித்து அவர்கள் அந்த நிறுவனமே வந்து அதுகளை பார்த்து கொள்விடும். அப்போ அந்த நிறுவனத்தால் தான் இனி டொரண்டோவுக்குள்ளே இருக்கிற எல்லா ப்ளூ பின்னும் எடுக்கப்பட போகுது. என்ன விஷயம் என்றதை பார்ப்போம். எப்ப இருந்து இது வரப்போகுது என்று பார்த்தோம் என்றால், ஜனவரி ஃபர்ஸ்ட் அண்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வருகிற வருடம் வரப்போகின்றது. ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இது அமுலுக்கு வரும். நீங்கள் வழமை போலவே எந்த நாளில், அதாவது டியூஸ்டேயிலேயே அதை வந்து வை- வைக்கலாம். எந்த நாளில் வந்து நீங்கள் ரீசைக்கிளிங்கை இப்போ வெளியில் வீட்டுக்கு வெளியில் சேகரிக்கிறதுக்கு வைக்கிறீங்களோ அந்த நாளே பயன்படுத்தலாம். ஆனால் சிட்டி ஆஃப் டொரண்டோ அதை தூக்காது. அப்போ சிட்டி ஆஃப் டொரண்டோ என்ன செய்ய போகுது? அப்போ மெட்ட காபேஜுகள் எடுக்காதா என்றா அதெல்லாம் எடுக்கும். அதாவது காபேஜுகள், குப்பைகள், வீட்டு குப்பைகள், கழிவுகளான கருப்பு பாக்ஸுகளில் வைக்கிறதுகள் அதுகள் எடுத்துக்கொள்ளும். கிரீன் பாக்ஸுகளில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் நீல பாக்ஸுக்கும் சிட்டி ஆஃப் டொரண்டோவுக்கும் சம்பந்தம் இல்லை. டொரண்டோவின் சிட்டி ஆஃப் டொரண்டோவுக்குரிய அந்த நபர்கள், அந்த முக்கியமான அதிகாரிகள் அறிவித்த அறிவித்தலை பார்த்துவிட்டு வருவோம்.
Program in nineteen eighty-eight. It's one of, was one of the first in North America. Back then, the Blue Box accepted only newspapers, glass, bottles, and tin cans, with a modest goal uh, to divert fifteen percent of the waste to land from landfill. No plastics, boxes, or many other items we see today were part of it. Today, Toronto has, est- has an estimated fifty-two percent diversion rate among residential homes, from fifteen when we started to fifty-two approximately. We hope to keep the, this fantastic participation by Torontonians and make it even better, uh, despite these changes that uh, we're going to see very soon. Starting on January first, residential recycling in Toronto will change and no longer be collected by the City of Toronto. No longer will the city be involved in the Blue Bin program. It is now a provincial responsibility, a provincial takeover of recycling. Um, now here, uh,
We can uh, reduce the amount of materials that goes to landfill uh, and extend the life of our precious landfill resource. Effective January first, how recycling is done in the City of Toronto and managed is going to change. Um, the city will no longer be responsible for the collection, the management of recycling. Uh, this transition is required under provincial regulation and legislation, and we'll see a private company take over all aspects of the Blue Bin program. Uh, this change applies to uh, residential homes.
பார்த்திருப்பீர்கள் அஹ், ஊடகவியலாளர்களுக்கு விளங்கப்படுத்திய காட்சி. அதாவது இவ்வளவு காலமும் சிட்டி ஆஃப் டொரண்டோவினால் சேகரிக்கப்பட்ட ரீசைக்கிளிங், மற்றது காபேஜ், மற்றது வீட்டு குப்பைகள், உக்கக்கூடிய வீட்டு குப்- குப்பைகள் கருப்பு, பச்சை, நீலங்கள்ல எடுத்திருப்பினார். இனி இந்த நீல பின் ரீசைக்கிள் மீள் சுழற்சி சுழற்சி பின்னுக்கும் டொரண்டோவுக்கும் சம்பந்தம் இல்லை. வான்கூவரை தளமாக, அதுதான் ப- தளமாக கொண்டு இயங்குகின்ற சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் என்ற கம்பெனி தான், இந்த solid waste management company தான், சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் கம்பெனி தான் அதை வந்து இனி செய்ய போகுது. அவ தான் இனி எல்லா வீடுகளுக்கும் உரிய, அதாவது ரெசிடென்ஸ் ஹவுஸ், அவர்களுக்குரிய மீள் சுழற்சி கழிவுகளை அகற்ற பொறுப்பு அவேண்ட வாகனம் வந்தால் நீ அதை எடுத்து கொண்டு போகும். ஆகவே சிட்டி ஆஃப் டொரண்டோ வந்து வருகுது, மற்ற காபேஜ்கள் எடுக்குது, எங்கட நீல பின் எடுக்கிறேன் யாருமே வந்து பதகளிப்படாதீங்கோ. அதே நாளில் வந்து இந்த சர்க்குலர் மெட்டீரியல் கம்பெனி வந்து எடுத்துக்கொண்டு போகும். அப்போ இதில் இதை வந்து ஒஃபிஷியலாக வந்து சிட்டி ஆஃப் டொரண்டோவினுடைய சொலி சொலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் துறையின் ஜெனரல் மேனேஜர் மேட் ஹெய்லர் அவர்களும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவர் குறிப்பிடுகின்ற பொழுது சிட்டி ஆஃப் டொரண்டோவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சொலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை முகாமை செய்வதற்கு மூன்று தசம் ஏழு ஐந்து வீதமான நிதி, அதாவது மொத்த நிதியில தேவைப்படுகிறது. இது இப்ப இந்த நிறுவனம் பொறுப்படுத்திருக்கிறபடியால் இந்த செலவு பெரும்பாலும் வருடாந்தம் ஒரு பத்து மில்லியன் டாலர்கள் சேமிப்படையும். ஏனென்றால் அவ செலக்ட் அவ வந்து காசையும் சிட்டி கொடுப்பினம், அதை விட சிட்டி எடுக்கிறதுக்குரிய எரிபொருள் செலவு, நபர்கள், அதுக்குரிய வேலையாட்களும் குறைக்கப்படலாம். அடுத்தது இந்த கம்பெனி தானே கலெக்ட் பண்ணி கொண்டு போய் அதை மீள் சுழற்சி பண்ணி பொருட்களை தயாரித்து அது விற்கும். அந்த வன்கூவரை தளமாக கொண்ட சர்க்கிள் மெட்டீரியல் அது வந்து கொண்டு போய் மீள் சுழற்சி பண்ணி பெரிய பொருட்களை உற்பத்தி செய்து பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதியாக்கும், அல்ல திருப்பி சந்தையை கொண்டு வரும். அப்போ அதால் லாபம் வரும். இதால் சிட்டி ஆஃப் டொரண்டோவுக்கு வந்து வருடாந்தம் பத்து மில்லியன் டாலர்கள் வந்து லாபமாக பெறப்படலாம், சேமிக்கலாம் என்று எதிர் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல சொலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு மூன்று தசம் ஏழு ஐந்து வீதம் ஒதுக்கப்பட்டது. ஆகவே இந்த பத்து மில்லியனும் ஒது சேமி சேமிக்கப்பட்டால் அடுத்த வருடம் அது மூன்று வீதமாக, அதாவது தசம் ஏழு ஐந்து வீதத்தினால் குறைக்கலாம் குறையலாம் என்று எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்துக்கு அப்பால இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேணும். என்ன விஷயம் என்றால், இந்த ஒன்டாரியோ மாகாணத்துக்குள்ள தனிய டொரண்டோக்கு மட்டும்தானா அல்ல வேறு இடங்களுக்கும் வேறு சிட்டிகளுக்குள்ளேயும் இது வரப்போகுதா என்றா, ஓம், அதுவும் நடைமுறைக்கு வரப்போகுது. அந்தந்த சிட்டியில இருக்கிறார்கள், நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் தகவலோடு. இது டொரண்டோ உத்தியோகபூர்வமாக இப்ப அறிவித்து விட்டது. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து மற்ற இதுகளும் வந்து தங்களோட வெப்சைட்டுகள், உங்களோட சிட்டி வெப்சைட்டை நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். ஏனென்றால் இந்த சர்க்குலர் மெட்டீரியல் கம்பெனி வந்து தனிய டொரண்டோ மட்டும் குத்தகை எடுக்கல, அங்க மட்டும் சேகரிக்க இல்லை. இது மாகாண அரசினுடைய கொள்கை. மாகாண அரசினுடைய கொள்கை பிரகடனமாக கிரீன் ஃபார் லைஃப், அதாவது ஜிஎஃப்எல் என்கின்ற திட்டத்தின் கீழ் இந்த மீள் சுழற்சியை இந்த சர்க்குலர் மெட்டீரியல்ஸுக்கு தான் வழங்கி இருக்கிறார்கள். அவர்கள் தான் இனி இந்த ஒன்டாரியோ மாகாணம் முழுவதுமே பொறுப்பெடுக்க போகிறார்கள். அப்ப நான் இப்பொழுது சிட்டி ஆஃப் டொரண்டோவை சொல்லியிருக்கிறேன். மற்ற மற்ற பிராந்தியங்கள் இருப்பவர்களும் இந்த மீள் சுழற்சி சம்பந்தமான ப்ளூ பின்னை வந்து நீங்கள் எப்ப அவ கலெக்ட் பண்ணுவினம் என்றதை பற்றி நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். மற்றது அப்ப நீங்க கேட்கலாம், சிட்டி ஆஃப் டொரண்டோவில் இருக்கிறார்கள், அப்ப புது ப்ளூ பின் தர போறீங்களா என்று கேட்டா இல்லை. ஏலவே உங்களுக்கு நீங்கள் வைத்திருக்கிற ப்ளூ பின்னுக்குள்ளே நீங்கள் அதை போட்டு வைக்கலாம். ஆனால் முன்னுக்கு அந்த சர்க்குலர் மெட்டீரியல்ஸினுடைய கம்பெனியின் லோகோ, அந்த லோகோவும் மற்றது வந்து அவர்களுடைய தொலைபேசி எண்ணும் அதில் அச்சடிக்கப்படும். ஆகவே ஏலவே முதல் இப்படியான ரெசிடென்ட் பகுதிகளில் வந்து எடுக்காம போட்டோம், கொட்டி போட்டு போட்டினோம் என்று சொன்னாக்கள் இருக்கிறேன் தானே, முறைப்பாடு முறைப்பாடு அளித்திருப்பார்கள் தானே, சிட்டிக்கு வந்து எடுத்து எடுக்காம போடணும். இனி அவர்கள் அந்த நீல பின் சம்பந்தமா நீங்கள் சிட்டிக்கு எடுத்து கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்டிக்கர்ல இருக்கிற தொலைபேசி எண், அந்த சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் கம்பெனின்ற அந்த நம்பருக்கு தான் நீங்கள் கால் பண்ணி நீல தொட்டி சம்பந்தமாக, நீல ப்ளூ பின் சம்பந்தமாக நீங்கள் முறைப்பாடு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் மக்கள். ஆகவே இது ஸ்டிக்கர் கொண்டு அவர்கள் ஒட்டுவார்கள், அவர்கள் அவருடைய நேரங்களில் ஒட்டுவார்கள். மற்ற நாள்கள்லையும் எந்த விதமான மாற்றம் இல்லை. நியூஸ் பேப்பரை போடலாம், பியர் டின்னுகள், பியர் கேனுகள், வெவ்வேறு ஹேண்ட்ஸை போடலாம், கண்ணாடி பொருட்களை போடலாம், மற்றது வந்து இந்த டின் பொருட்களை போடலாம், மற்றது கிளாஸஸ், பாக்ஸஸ், இந்த சில உக்கக்கூடிய பிளாஸ்டிக்களையும் போடலாம், கருப்பு பிளாஸ்டிக்களையும் போடலாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அந்த பின்னுக்குள்ள நீங்கள் மேலதிக தகவல்களை சிட்டி ஆஃப் டொரண்டோ வெப்சைட்டுக்குள்ள போய் கூட நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆகவே இது ஒரு திட்டம், தனியார் மயப்படுத்துகின்ற திட்டத்தை வந்து வெற்றிகரமாக முதலாம் தேதியிலிருந்து துவங்கினோம். சேமிப்பு திட்டம் இதுக்குள்ள வருகிறது. அதோட ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன விஷயம் என்றால், ஏன் இதுக்கு ப்ளூ பின், ரீசைக்கிளுக்கு ஏன் ப்ளூ பின், ஏன் காபேஜுக்கு க கருப்பு பச்சை என்ற நிறங்களை தெரிவு செய்தார்கள்? கண்ணாடி பொருட்கள் உண்மையாகவே ரெட்டுக்கெல்லாம் போடுறது. ஆனால் இப்போ அது ரீசைக்கிளுக்குள்ள போட்டு ஒண்டா போடுறதுக்கும் போடப்படுறது. மூன்று பின் தான், ரெட் பின் பேக்கரி இல்லை. இப்போ இந்த கலர்களை தெரியாத ஆட்கள் பொதுமக்கள் அப்போ இதை தெரிஞ்சு கொள்ளணும். உதாரணமாக குப்பைகள், உக்க முடியாத குப்பைகள், காபேஜுகள் உக்க முடியாததுகள் கருப்புக்குள்ளே போடுவோம் காபேஜ். அடுத்தது வந்து வீட்டு கழிவு பொருட்கள், உக்கக்கூடிய நல்ல கழிவு பொருட்கள், ஆர்கானிக் மெட்டீரியல்களை வந்து பச்சைக்க போடுவோம். அது ஒரு சூழல் கிரீன் என்ற ரீதியில் பச்சைக்குள்ள போடுவோம். ஏனெண்டா பச்சை மரக்கறியை ஞாபகப்படுத்தி வச்சிங்கன்னா பச்சை நிறம். ஏன் இந்த நிறம் வந்தாண்டா பச்சை நிறம், பச்சை மரக்கறிகள். சூழலுக்கு கூடாத உட்காத பிளாஸ்டிக்கில் கருப்பு, ஒரு கருப்பான நிறம், அது ஒரு கன்றாவியானதுண்டு. ஆனால் உண்மையாக கருப்பு ஒரு நிறங்களில் சிறப்பானது. அடுத்தது என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், புளுவையன் தெரிவு செய்தவர்கள் என்றால் கடதாசிகள், மட்டைகள், அதுகள் இதில் போடுறது மீள் சுழற்சி. அப்போ கடதாசி ஏன் புழு வச்ச வேண்டாம், நீலப்பேனையால் கடதாசியில் எழுதலாம். அப்போ நீலம் என்கின்ற கொள்கையில அதை ஞாபகப்படுத்தி வைங்க. நீல பேனை பென்சிலால் வந்து நீல பேனையால் கடதாசி எழுதுறேன்டா கடதாசி பொருட்கள் எங்கே கொண்டே போடணும்? ப்ளூ ப்ளூ பின்னுக்குள்ள. ரெட் என்னத்துக்கு வந்தான்னா கண்ணாடி பட்டா சேதப்படுத்துகிற பொருட்கள், கண்ணாடி எல்லாம் இந்த கையில் கிழிச்சா ரத்தம் வரும், சிவப்பு. அப்போ சிவப்பு பின்னுக்குள்ள. ஆனால் இப்போ மூன்று பின் தான். இது ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு அறிவுறுத்தலுக்காக. என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், இது வெவ்வேறு சிட்டிகளும் வந்து இந்த ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் இந்த சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் பொருட்படுத்தபடி அவர்களுக்கும் இது பொருந்தும். அவர்கள் எந்தெந்த திகதி என்னென்ன அப்டேட் என்றது நீங்கள் உங்களோட சிட்டி வெப்சைட்டுகளையும் அறிவுறுத்தல்களையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிவதற்கு தொடர்பில் இருப்போம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.